இந்த மிட்டாய் ஒன்றே ஒன்று சாப்பிட்டா போதும், நோய் எதிர்ப்பு சக்தியும் கூடும், முடி வளரவும் செய்யும், முடி கொட்டுறது நின்றும். நான் உருண்டையாக பண்ணியிருக்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். அரை கிலோ நெல்லிக்காவும் நானூறு கிராம் கல்கண்டு எடுத்துருக்குறோம். நெல்லிக்காவை பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். கல்கண்டையும் பொடி பண்ணியாச்சு. இப்போது நெல்லிக்காவை நம்ம அரைக்க போகிறோம். இது அரைக்கிறப்ப கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துறாதீங்க. நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற கல்கண்டை இது கூட சேர்க்குறப்ப அது இலக்கம் கொடுக்கும். அதுவே நல்லா ஜூஸ் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது எல்லா நெல்லிக்காவும் அரைச்சி எடுத்தாச்சு. கல்கண்டு பொடி கொஞ்சம் மீதி இருக்குது, இதை நம்ம வதக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற நெல்லிக்காவை வதக்கிடலாம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான், கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு தடவை செஞ்சு வச்சாச்சுன்னா நம்ம ரெண்டு வாரம் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்லாம். இப்போ மீதி இருந்த கல்கண்டையும் இது கூட சேர்த்துட்டோம். நல்லா சுருண்டு வர்ற வரைக்கும் வதக்கி எடுக்கணும். ஒரு நெல்லிக்காய் சாப்பிடவே கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோன்னா அசால்ட்டாக ஈஸியாக சாப்பிட்றலாம். இது இப்போ கொஞ்சம் திக்காயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகணும். நெல்லிக்காயில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு இந்து உப்பு சேர்த்துருக்குறோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சேர்க்குறப்ப இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஓரளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இதை நம்ம கேண்டியாக மிட்டாய் மாதிரி ஆக்கணுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இதை நல்லா திரும்பவும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கீழே போய் நல்லா செட்டில் ஆயிரும். இதை கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் ஒரு தடவை நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ மீதி இருக்கிறதையும் நல்லா கரைச்சி விட்டு சேர்த்துடலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்த்தா தான் நமக்கு அந்த மிட்டாயோட கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதுக்கு இன்னும் கொஞ்சம் கிளேசிங் ஆக்குறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறோம். மிட்டாய் மாதிரி சாப்பிட வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், மேலே தள்ளுறப்ப அப்படியே சுருண்டு வருது. இன்னும் கொஞ்சம் நம்ம பாத்திரத்துலேயே ஒட்டாமல் திரண்டு வர்ற மாதிரி கிண்டி எடுத்துட்டோன்னா இன்னும் கொஞ்சம் திக்காயிரும், மிட்டாய் மாதிரி ஆயிரும். ஜவு மிட்டாய் மாதிரி சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆயிடும். மிதமான சூட்டில் இருக்கிறப்ப நான் உருண்டையாக பண்ணி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஸ்கொயராக செட் பண்ணி வச்சுட்டு கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இது ரெண்டு வாரம் வரைக்கும் நம்ம வெளியில் வச்சே நம்ம யூஸ் பண்ணலாம், ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை. ஆனால் தண்ணி படாமல் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.